எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம டிராஃபிக் போலீஸை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு டிராபிக் போலீஸ் எந்தெந்த சூழ்நிலைகளில் ஒரு வாகன ஓட்டியை மறைக்கலாம், ஃபைன் போடலாம் அல்லது வாகனத்தை பறிமுதல் செய்யலாம் என்பதை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். டிராஃபிக் போலீஸ்னு சொன்ன உடனே நம்ம நினைப்போம், வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கணும், வெள்ளை தொப்பி போட்டிருக்கணும், இவங்க தான் டிராஃபிக் போலீஸ், இவங்களை தவிர வேறு யாரும் வாகன ஓட்டிகளை மறைக்கக்கூடாது என்று சொல்லி நம்ம நினைத்திருக்கலாம். இந்த டிராஃபிக் போலீஸை தவிர காக்கி உடை அணிந்த காவலர்கள், அதாவது இந்த தோள்பட்டை பகுதியிலே ஒரு ஸ்டார், ரெண்டு ஸ்டார், மூணு ஸ்டார், அதாவது ஸ்டார் உள்ள எந்த காவலர்களும் வாகன ஓட்டிகளை என்ன செய்யலாம், மறைத்து அவரிடத்தில் லைசன்ஸ் இருக்கிறதா, இன்சூரன்ஸ் இருக்கிறதா, ஆர்சி புக்கு இருக்கிறதா என்று சொல்லி சோதனையில் ஈடுபடலாம். ஆனால் யார் வாகன ஓட்டியை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், பேசியிருப்பாங்களா, அதாவது எந்த விதமான ஸ்டாரும் இல்லாத சாதாரண காவலர்கள் எந்த வாகன ஓட்டியும் அவர்கள் மறைத்து கேள்வி கேட்க அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. சரி, அது போகட்டும். டிராஃபிக் போலீஸாக இருந்தாலும் சரி, லேண்ட் ஆர்டர் காப்பாற்றக்கூடிய காவலர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வாகன ஓட்டியை மறைத்து நிறுத்தும் போது அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவருடைய வாகனத்தில் உள்ள சாவியை எடுக்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் காவலர்கள் ஒரு வாகன ஓட்டியை தாக்க முற்படக்கூடாது. ஒரு காவல் அதிகாரி ஒரு வாகன ஓட்டியை மறைக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். காவல் அதிகாரி பிடித்து விட்டால் அதிகமான ஃபைன் போட்டு விடுவார் என்று சொல்லி அவர் பயத்திலே ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இல்லாத பட்சத்தில் என்ன செய்வார், வேகமாக போயிடுவார், நிற்கவே மாட்டார். இதை பார்த்த உடனே அவங்க காவலர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த நம்பருக்கு தான் ஃபைன் போட்டு வீட்டுக்கு லெட்டரை அனுப்பணுமோ தவிர அவங்கள துரத்தி பிடிக்க அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆர்சி புக்கு, லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம கையில் வச்சுட்டு வரணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் அவசியம் இல்லை. எம் பரிவாகன் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அதில் உங்கள் நம்பரை போட்டாலே உங்கள் வாகனத்தில் உள்ள எல்லா தகவல்களும் அதில் அடங்கியிருக்கும். அதை காமித்தாலே போதுமானது தான். அது அதை மீறி அவர்கள் ஃபைன் போட்டால் நீங்கள் வந்து வழக்கு தொடரலாம், அவர்கள் மீதே நீங்கள் வழக்கு தொடரலாம். எந்தெந்த சூழ்நிலையில் காவலர்கள் வாகன ஓட்டியுடைய வாகனங்களை பறிமுதல் செய்யலாம். அதாவது அதிக வேகத்தோடு ஓட்டக்கூடிய ஒரு நபரை காவலர்கள் பார்த்தால் அவர்களை பிடித்து அவருடைய வாகனத்தை சீஸ் பண்ணலாம். இரண்டாவது, அதிகமான லோடு ஏற்றிட்டு போகக்கூடிய வாகனங்களை சீஸ் பண்ணலாம். மூன்றாவது, டிராபிக் ரூல்ஸை மீறக்கூடிய வாகன ஓட்டிகளை அவர்கள் பிடித்து அவரிடமிருந்து அவருடைய வாகனத்தை என்ன செய்யலாம், பறிமுதல் செய்து கொள்ளலாம். உதாரணமாக டிராபிக்கில் என்ன செய்வாங்க அப்படின்னா சிக்னல் போட்டிருப்பாங்க. ரெட் கலர் போட்டால் நிற்கணும், பச்சை கலர் போட்டால் தான் வண்டியை என்ன செய்யணும், மூவ் பண்ணணும். ஆனால் ரெட் கலர் போட்டு நிற்காம அந்த ரூல்ஸை மதிக்காமல் ஒரு நபர் போயிட்டுருக்காருன்னா அவரை பிடிச்சு அவரிடமிருந்து வண்டியை பறிமுதல் செய்து கொள்ளலாம். இன்னொரு காரியம் என்னென்னா, வாகனம் ஓட்டிகிட்டே ஃபோன் பேசிட்டே போவாங்க. யார் யாரெல்லாம் வாகனம் ஓட்டி கொண்டு ஃபோனை பேசி கொண்டு போகிறார்களோ அந்த சமயத்தில் அந்த வாகன ஓட்டியை காவலர்கள் நிறுத்தி அந்த வாகனத்தை அவர்கள் பறிமுதல் செய்து கொள்ளலாம். சில நேரங்களில் மதுபானங்களை குடித்து வண்டி ஓட்டக்கூடிய நபர்களை காவல் அதிகாரிகள் அவர்களை பிடித்து அவர்களுக்கு அதிகமான ஃபைனை போடுவாங்க. மதுபானம் குடித்து விட்டு ஒரு நபர் வாகனத்தை ஓட்டுறாரு அப்படின்னா உடனே ஃபைன் போட முடியாது. அவருக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும், செக் பண்ணணும், பரிசோதிக்கணும். பிரீத் அனலைசர் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷின் இருக்குது. அதை வச்சு என்ன செய்யணும், ஊத சொல்லணும். அதில் முப்பது சதவீதத்துக்கு மேலே போதை தன்மை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபைன் போடலாம். காவலர்கள் கையிலே பிரீத் அனலைசர் இல்லாத பட்சத்தில் இவர் மதுபானம் குடித்து விட்டு வாகனம் ஓட்டி விட்டார், அதனால் இவருக்கு வந்து நான் இந்த ஃபைன் போட்டேன்னு சொல்லி எந்த காவலர்களும் ஃபைன் போடக்கூடாது. அப்படி போட்டால் நம்ம என்ன செய்யலாம், நீதிமன்றத்தை அணுகி நம்முடைய உரிமைகளை நம்ம மீட்டுக்கொள்ளலாம். இதை போன்ற சிறு சிறு தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.